வணக்கங்க. இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னா மயிலாப்பூருக்கு தாங்க வந்திருக்கோம். மயிலாப்பூர்னு சொன்ன உடனே நம்ம ஞாபகத்துக்கு வர்றது கபாலீஸ்வரர் கோவில். கபாலீஸ்வரருக்கு அடுத்தபடியாக நமக்கு ஞாபகம் வருதுன்னா அது கொலு பொம்மைகள் தான். கிருஷ்ண ஜெயந்தியாக இருக்கட்டும், நவராத்திரியாக இருக்கட்டும், நிறைய இங்கே பொம்மைகள் வச்சுருப்பாங்க. இது வந்து நார்த்து மாடா ஸ்ட்ரீட்டில் தான். இந்த ஸ்ட்ரீட் முழுக்கவே கொலு பொம்மைகள் தான் இருக்கும். சின்ன சைஸ்லேருந்து பெரிய சைஸ் வரைக்கும் வெரைட்டி ஆஃப் கிருஷ்ணா டால்ஸ்லாம் இருக்கும். ஸோ அதை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம்.
பார்ப்பதுக்கே கண் கொள்ளா காட்சியாக இருக்குங்க இந்த கிருஷ்ண பொம்மைகளெல்லாம் பார்க்கறதுக்கு. இது வந்து காஞ்சிபுரம், ஆரணி இந்த மாதிரி இடங்கள்ல இருந்து வந்து தான் இங்கே கொலு பொம்மைகளை விற்பனைக்கு நமக்காக வச்சுருக்காங்க. ஸோ பார்கெயின் பண்ணியும் நம்ம வாங்கிக்கலாம். ஆனால் அடிமட்ட ரேட்டுக்கெலாம் பார்கெயின் பண்ணக்கூடாது. ஓரளவுக்கு நம்ம பார்கெயின் பண்ணி கேட்டோன்னா இவங்க கிருஷ்ணர் பொம்மைகளை நமக்கு தருவாங்கங்க. அதே மாதிரி இங்கே இருக்க பொம்மைகள் எல்லாம் அவங்களே அவங்களே செஞ்சு இங்கே கொண்டு வர்றதால நமக்கு குறைஞ்ச விலையிலேயே கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா இதெல்லாம் இவங்க விற்று முடிச்சு அதுக்கப்புறம் தான், அதாவது இங்கேயே தங்கி இருக்காங்க, அந்த மயிலாப்பூர்லேயே இங்கேயே தங்கி இந்த கொலு பொம்மைகள்லாம் விற்பனை முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் அவங்க அவங்க ஊருக்கே போவாங்களாம். ஸோ அதனால வந்து நிறைய பொம்மைகள் வச்சுருக்காங்க. பட் மக்கள் வரல அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருந்தாங்க. அது போல் நிறைய பேர் பார்க்குறாங்கம்மா, வீடியோஸ் எடுக்கிறாங்க, ஃபோட்டோஸ் எடுக்கிறாங்க, ஆனால் வாங்கவே மாட்டுறாங்க அப்படின்னு சொல்லியும் வருத்தப்படுறாங்க. சரி, இப்படி வருத்தப்படுறாங்களே அப்படின்றதுக்காகவே நான் ஒரு சின்னதாக ஒரு கிருஷ்ணர் பொம்மை வாங்கினேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த அதாவது இந்த நார்த் மாடா ஸ்ட்ரீட்டு ஃபுல்லாக ஆக்சுவலாக நான் ஃபுல்லாக எடுக்கலைங்க, நான் கொஞ்சம் தான் எடுத்திருக்கேன். ஏன்னா ஏன்னா முடிஞ்ச வரைக்கும் எல்லாமே இதே மாதிரி கிருஷ்ணர் பொம்மைகள் தான். நவராத்திரிக்கும் இந்த மாதிரி தான். இப்போ இவங்க வந்து இந்த விற்பனையெல்லாம் முடிச்சுட்டு திருப்பியும் ஊருக்கு போயிட்டு அதுக்கப்புறம் நவராத்திரி பொம்மைகளை கொண்டு வருவாங்க. நவராத்திரி எப்பவும் இங்கே பயங்கரமாக இருக்கும். இப்போ கிருஷ்ண ஜெயந்தின்றதால ஓரளவுக்கு இருக்குங்க. நவராத்திரி வரும்போது பார்க்கணும், எக்கச்சக்கமான பொம்மைகள் எல்லாமே இங்கே அடுக்கி வச்சுருப்பாங்க. பார்க்கறதுக்கு அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல இருக்கும். ஸோ நவராத்திரி அப்போவும் நீங்கள் இங்கே வந்துருங்க. ஒரு வேளை கிருஷ்ண ஜெயந்திக்கு நான் போகலைங்க மயிலாப்பூர் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கூட நவராத்திரி சமயம் நீங்கள் வந்து இங்கே போய் ஜஸ்ட் ஒரு பார்த்துட்டு வாங்க. உங்களுக்கு பார்த்தாலே எப்படி எப்படி பொம்மைகள்லாம் இருக்குது அப்படின்னு ஒரு ஐடியா கிடைக்கும்.
ஓகேங்க, ஒரு வழியாக மயிலாப்பூரில் இருக்க நார்த் மாடா ஸ்ட்ரீட் ஃபுல்லாக இருக்க வீடியோஸை ஓரளவுக்கு என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் காட்டியிருக்கேன். ஓகேங்க, அடுத்தடுத்து வர வீடியோஸ்லலாம் இன்னும் நிறைய நவராத்திரி வரப்போகுது, நிறைய கொலு பொம்மைகள்லாம் காட்ட போகிறேன். நான் இன்னொரு பதிவில் உங்களை மீட் பண்ணுறேன். பாய்.